RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த promo ல என்ன இருக்குது அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி நேத்தைக்கான எபிசோட் எப்படிங்க இருந்துச்சு கேட்கறதுக்கு 1000 கேள்விகள் இருந்தாலும் எந்த கேள்வியும் கேட்க மாட்டேன், என்னை பொறுத்தளவுல சம்பளம் வாங்குறேன், சம்பளம் வாங்குறதுக்கு வந்துட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி VijaySethupathi இந்த நிகழ்ச்சியை மட்டமா ஹோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆமா தானங்க, கனி பண்ணாத சேட்டைகளா. கமருதீனை பொறுத்தளவுல கமருதீன் நேத்து மொக்க தான் வாங்கினாரே தவிர எந்த ஒரு வார்னிங்குமே VijaySethupathi கொடுக்கல. கமருதீன் சும்மாலாம் இல்லைங்க, பல இடங்கள்ல பல பேரை மார்க் பண்றாரு, ட்ரிகர் பண்றாரு, டார்கெட் பண்றாரு. சுபிக்ஷா கிட்ட எல்லாம் அவர் பேசுனது எல்லை மீறின செயல். மீனவ சமுதாயத்தையே இழிவுபடுத்துற மாதிரி அங்கிருந்து வர்றவங்க கேவலமா தான் நடந்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுனதெல்லாம் ரொம்பவே கண்டிக்கத்தக்கது. இதுக்கு எதிராக எந்த ஒரு வார்னிங்குமே VijaySethupathi கொடுக்கவே இல்லை. அதே மாதிரி தான் பார்வதி நேத்து விஜய் சேதுபதியோட எபிசோட் நடந்துகிட்டு இருக்கும்போது கூட கமருதீன் மண்டையை கழுவிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பத்தி ஒரு ஹோஸ்ட் கேட்கலன்னா எதுக்கு இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு ஹோஸ்ட் அப்படிங்கறதான் நிகழ்ச்சியை பார்க்கிற எல்லாரோட மனநிலையா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான முதல் promo ல என்ன காட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா எவிக்ஷனுக்கான ப்ராசஸ் தான் காட்டியிருக்காங்க. அதாவது டேஞ்சர் சோன்ல இருக்கிற 5 பேரையும் ஒன்னா உட்கார வைக்கிறாங்க. யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா கமருதீன், எஃப்ஜே, அரோரா, கெமி, Apsara. இந்த 5 பேரையுமே ஹாட் சீட்ல உட்கார வச்சு இவங்கள யார் வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. இதுல சபரி வந்து கமருதீன் போவார் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. விக்ரமுமே கமருதீன் பேரை தான் சொல்றாரு. பிரவீன்ராஜை பொறுத்தளவுல Apsara வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறமா பார்வதியுமே Apsaraவோட பேரை சொல்றாங்க. வினோத்தை பொறுத்தளவுல அரோரா பேரை சொல்றாரு. சுபிக்ஷா வந்து கமருதீன் பேரை சொல்றாரு. VijaySethupathi அவர் கையில இருக்கிற கார்டு எடுத்து நீட்டுறாரு. Apsaraவோட பேர் இருக்குது. அதாவது இன்னைக்கான எபிசோட்ல Apsara வெளியேற்றப்படுறாங்க. இது ரொம்பவே அன்ஃபேரான முடிவு அப்படின்னு சொல்லலாம். அன்அபிஷியல் ஓட்டிங்ல பொறுத்தளவுல காஜி பிடிச்சு Bigg Boss வீட்டுக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கிற எஃப்ஜே, அரோரா இவங்க தான் கடைசி இடத்துல இருக்கிறாங்க. கண்டிப்பா மக்களுக்குமே அவங்க மேல செம காண்ட் இருக்கு. Bigg Boss நிகழ்ச்சியா இல்லைன்னா மிட் நைட் மசாலாவா அப்படின்னு தெரியாத அளவுக்கு தான் இந்த சீசன் ரொம்பவே ஆபாசம் நிறைஞ்சதா இருக்குது. அதனால இந்த 2 பேர்ல இருந்து யாராவது ஒரு நபரையாவது வெளியே தூக்கி போடுங்கடா அப்படிங்கறதான் மக்களோட எண்ணமா இருந்துச்சு. ஆனா விஜய் டிவியை பொறுத்தளவுல எப்ப யார் வேணாலும் எப்படி வேணாலும் கதறிக்கங்கப்பா, எங்களுக்கு டிஆர்பி தான் முக்கியம். இவங்க இப்படி பல கருமங்களை Bigg Boss வீட்டுக்குள்ள பண்றதுனாலதான் நியூஸ் சேனல் வரைக்கும் Bigg Boss பத்தி பேசுறாங்க. அது எங்களுக்கு ஒரு விளம்பரம் அப்படிங்கிற மாதிரி கார்பரேட்டோட கேவலமான புத்தியை காட்டிக்கிட்டு இருக்கானுங்க. என்னதான் இருந்தாலும் Apsaraவோட வெளியேற்றம் ரொம்பவே வருத்தம் அளிக்குது அப்படின்னு சொல்லலாம். அவங்களோட வாழ்க்கை, அதாவது திருநங்கைகளோட வாழ்க்கை எவ்வளவு கஷ்டம் நிறைஞ்சது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்களுக்கு ஒரு நல்ல குடும்பம் அமைஞ்சதுனால அவங்க இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. கூட கொஞ்ச நாள் இருந்திருந்தாங்க அப்படின்னா அது இந்த சமுதாயத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருந்திருக்கும். ஆனா Apsaraவோட வாய்ப்பு பறிக்கப்பட்டிருக்கு. அரோராவை காப்பாற்றணும் அப்படிங்கறதுக்காக Apsaraவை வெளியே அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்மளோட எண்ணமா இருக்குது. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல விஜய் சேதுபதியோட ஹோஸ்டிங்கை பத்தியும் Apsaraவோட வெளியேற்றத்தை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.